இந்தியாவை ஆங்கிலேயர்கள் ஆண்டிட்டு இருந்த சமயத்துல பெண்ணிகுய்க்கு நினைச்சிருந்தா நான் பண்ணிருக்கலாம் ஆனா அவரு கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆயிரத்தி எட்நூறுகள்ல இருந்த பஞ்சமும் அதனால இறந்து போன மக்களும் தான் முள்ளையாறு பெரியாறு இரண்டும் சேர்ற இடத்துல ஒரு அணை கட்டுறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்காக எப்படியோ ஆங்கிலேய அரசு பேசி நிதி வாங்கி ஒரு மிகப்பெரிய அணை கற்றாரு ஜான் பெண்ணி கட்டின கொஞ்ச நாளே காட்டாற்று வெள்ளம் வந்து அணையை இடிச்சு தள்ளிட்டு போகவும் மனசுடைஞ்சு போன பெண்ணிக்குய்க்கு மறுபடியும் ஆங்கிலேய அரச்ட கேட்டா தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க உடனே இந்த மனசு இங்கிலாந்துக்கு கிளம்பி போய்